என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். அன்பு உறவுகளே, நான் ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலியை பாருங்க. இந்த காணொலியில் நடக்கின்ற இந்த சம்பவங்களை பாருங்க. இந்த சம்பவம் எங்க நடக்குதுன்னா, வேலூர் பஸ் ஸ்டாண்டு, வேலூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்காக காத்திருந்த பயணி வந்துட்டு நீண்ட நேரம் ஆகியும் பஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு பயணி போயிட்டு போக்குவரத்து அதிகாரி கிட்ட கேட்கிறார். போக்குவரத்து அதிகாரிகள் கிட்ட கேட்டு போக்குவரத்து அதிகாரிக்கும் பயணிக்கும் வந்துட்டு அங்கு வாக்குவாதம் அதிகமாகுது. வாக்குவாதம் அதிகமான உடனே போக்குவரத்து அதிகாரிங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கின்ற காவல்துறை அதிகாரிக்கு தகவல் கொடுக்கறாங்க. அந்த இடத்திற்கு காவல்துறை அதிகாரிகள் வருகிறார்கள். காவல்துறை அதிகாரிகள் வந்து அங்க விசாரணை பண்றாங்க. தப்பே இல்லை. போக்குவரத்து துறை அதிகாரிகளிடம் ஏன் இந்த பேருந்து இந்த நேரத்தில் வரவில்லை, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு பயணி வந்துட்டு கேட்பதில் தவறு இல்லை. அந்த பயணி கேட்பதற்கான பதிலை வந்துட்டு போக்குவரத்து துறை அதிகாரிகள் நேர்மையான முறையில கொடுக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. அப்படி அவர்கள் கொடுக்காமல் இருக்கின்ற பட்சத்துல தான் அந்த இடத்துல வந்துட்டு வாதம் அதிகமாகி இருக்கும். அப்படி சரியான பதிலை போக்குவரத்து அதிகாரிகள் கொடுக்காத பட்சத்துல தான் அந்த இடத்துல வாக்குவாதம் அதிகமாக முற்றி இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேற எந்த ஒரு பிரச்சனையும் அங்க இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க யாரும் ரெண்டு பேரும் அங்காளி பங்காளிகள் கிடையாது. அவர்கள் ஒரு போக்குவரத்து ஊழியர்கள், போக்குவரத்து துறை அதிகாரிகள். இவர் வந்துட்டு ஒரு சாதாரண பயணி. இவர்களுக்குள்ள அங்க எந்த ஒரு பிரச்சனையும் வர வாய்ப்பில்லை. ஆனால் இவர்கள் இருவருக்கும் வாக்குவாதம் முற்றியதால போக்குவரத்து துறை அதிகாரிகள் வந்து காவல்துறைக்கு தகவல் கொடுத்தா காவல்துறை அதிகாரிகள் வந்து அந்த இடத்துல விசாரணை நடத்துவது தவறில்லை. விசாரணை நடத்தி அங்க என்ன நடந்ததோ அதன் அடிப்படையில அவர் மீது ஆக்ஷன் எடுப்பது தவறில்லை. நீங்கள் அந்த பயணி வந்துட்டு தவறான முறையில போக்குவரத்து துறை அதிகாரிகளிடம் நடந்திருந்தால் கூட அவர் மீது நீங்க வழக்கு பதிவு செய்யணும். அவர் மீது நீங்க வழக்கு பதிவு செய்யணும். சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை செய்யணும். அதை விட்டு விட்டு காவல்துறையில் பணி செய்கின்ற ஒரே காரணத்தினால பஸ்ஸுக்காக காத்திருக்கின்ற பயணிகளை அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு சரியான பதிலை கொடுக்க துப்பில்லாத நீங்கள் எல்லாம் பேருந்துக்காக காத்திருந்த அந்த பயணி கேட்ட கேள்விக்கு சரியான பதிலை கொடுக்க தவறிய காவல்துறை மீது குற்றம் இருக்கிறதா, அல்லது பேருந்து ஏன் இவ்வளவு நேரமாகியும் வரவில்லை என்று கேட்ட பயணி மேல குற்றம் இருக்கிறதா? இருவர் மீதுமே குற்றம் இருப்பதாக இருந்தாலும் கூட நீங்கள் எப்படி பயணியை மட்டும் அடிக்க முடியும்? காவல்துறை அதிகாரிகளுக்கு எதற்கெடுத்தாலும் சரமாரியாக அடிப்பது மட்டும்தான் இவர்கள் கற்றதா? இதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பயிற்சியா? பொதுமக்கள் என்ன அவ்வளவு கீழ்த்தரமானவர்கள், அவ்வளவு இழிவான நிலையிலா பொதுமக்கள் இருக்கிறார்கள்? பொதுமக்கள் என்பவர்கள் யார் என்பதை முதல்ல அரசு ஊழியர்கள் புரிஞ்சுக்கணும். காவல்துறை அதிகாரிகள் அரசின் ஊழியர்கள். இந்த அரசு என்பது மக்களுக்கான அரசு. நாட்டில் நடக்கிற ஆட்சி சட்டத்தின் ஆட்சி. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை சட்டத்தின் பால் தான் நீங்க அணுகணும். உங்களுக்கு யார் அவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொடுத்தது? திராவிட மாடல் ஆட்சி இந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறதா? தமிழ்நாடு முழுவதுமே இதே பிரச்சனைகள் தொடர்ந்து நடக்குது. ஒரு இடத்துல தானா இல்ல. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்த்து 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 எத்தனை விஷயங்களை நம்ம கடந்து போறது? நல்லா யோசிச்சு பாருங்க அன்பு உறவுகளே. ஒரு சாமானிய மனிதன், நான் வந்துட்டு வெகு நேரம் ஆச்சு, குறிப்பிட்ட நேரம் 3 மணிக்கு பேருந்து வர வேண்டும், 3:20 ஆச்சு பேருந்து வரல, 3:40 ஆச்சு பேருந்து வரல, 4 மணி ஆகிவிட்டது பேருந்து வரல, ஒரு முறைக்கு 2 முறை, 2 முறைக்கு 3 முறை அரசு போக்குவரத்து துறை அதிகாரிகளை நான் கேட்கிறேன். ஆனா அதற்கான பதில் வரல அப்படின்னும் போது அந்த பயணி வந்துட்டு கோவப்படுவதற்கான நியாயம். நீங்க இந்த நேரத்துல இந்த பேருந்து வரலன்னா உடனடியாக அலோன்ஸ் பண்ணுங்க, உடனடியாக அலோன்ஸ் பண்ணுங்க. இந்த பேருந்து இந்த காரணத்தினால் இந்த நேரத்தில் வர தவறி இருக்கிறது, ஆகையால் இந்த பேருந்து அடுத்த இத்தனை மணிக்குள்ளாக வந்துவிடும் என்ற ஒரு அலோன்ஸ பண்ணுங்க. உங்களை யார் வந்து கேட்க போறாங்க? இதையெல்லாம் செய்ய தவறிவிட்டு ஒரு சாமானிய பயணி பேருந்துக்காக காத்திருக்கின்ற அந்த நபரு, அவருக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம், எங்கோ இருந்து எங்கோ பயணம் செய்கிறார் அவர். அப்படிப்பட்ட மனிதர்களை சட்டம் தன் கையில் இருக்கிறது என்ற ஒரே காரணத்தினால இப்படி ஒரு சாமானிய மக்கள் மீது கை வைக்கின்ற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? இதுதான் திராவிட மாடல் கொடுத்ததா என்ற கேள்வியை நான் முன்வைக்கிறேன். இதே சாமானிய பயணியை நீங்கள் இப்படி அடிக்கின்ற நீங்கள் அரசியல் பின்புலம் கொண்டவர்கள் இந்த இடத்தில் இருந்தால் இது நடந்திருக்குமா? ஒரு அரசியல் பின்புலத்தை கொண்டவர் அந்த இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை பண்ணியிருந்தா நீங்க கை வச்சிருப்பீங்களா? சொல்லுங்க. தமிழ்நாட்டில் கேவலமான செயல்களை எல்லாம் செய்துவிட்டு யோகியன் போல நடக்கிறான் நாட்டில். ஆனா யோகியன்களாக இருக்கின்ற மக்களுக்கு தான் இந்த மாதிரி அவலங்கள் நிகழ்கிறது.
தமிழ்நாட்டில் இந்த அவலங்கள் நிகழ்கிறது இல்லையா? இந்த அவலங்கள் தமிழ்நாட்டில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழக முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுங்களா உங்களுக்கு? தமிழ்நாட்டு முதல்வர் எங்க இருக்காரு? இப்ப அமெரிக்கா போயிருக்காரு. எதுக்கு போயிருக்காரு அமெரிக்கான்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்க பாருங்க அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்களா? நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா அப்படின்னு அவர் கடந்த காலங்கள்ல அனுபவிக்க முடியாத எல்லா விஷயத்தையும் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறார். இந்த சைக்கிள் ஓட்டுற பணமெல்லாம் என்ன பணம்னு தெரியுதா உங்களுக்கு? எல்லாம் சாராயம் வித்த பணம், சாராயம் வித்த பணம், தாலி அறுத்த பணம், ஊரு குடிய கெடுத்த பணம், கொள்ளையடிச்ச பணம். இந்த பணம் எல்லாம் தான் இப்ப அமெரிக்காவில் போயிட்டு சைக்கிள் ஓட்டுது. புரிஞ்சுக்குங்க, நீங்க 1500ஐயும் வாங்கிக்கிட்டு நீங்க போடுற இந்த ஓட்டு தான் இவர்களை இந்த நிலையில கொண்டு போய் வச்சிருக்கு. யோசிச்சு பார்த்தீங்களா? யாரும் யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? ஏன்னா உங்களுக்கு தேவை ஓட்டு போடும்போது 1000, 500, 2000, அதிகபட்சமா ஒரு சில இடங்கள்ல 5000 கூட வாக்குக்கு கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் வாங்கிக்கணும் ஓட்டை போட்டுட்டு 5 ஆண்டுகளுக்கு இப்படி இந்த அடிமைகள் கிட்ட விழுந்து கிடக்குறீங்க. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்டு வாழ்ந்த கோழைக்கு இல்லம் எதற்கு அப்படின்னு சொன்ன மாதிரி பணத்தை வாங்கி ஓட்டை போட்டு அடிமை ஆயிட்டீங்க. இந்த அடிமைகளுக்கு இனி வீடு எதற்கு, வாசல் எதற்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு நடுரோடே கதின்னு கூட நீங்க விழுந்து கிடங்க. ஆனா உங்களை இந்த அரசு கண்டுக்காது. புரியுதுங்களா? இந்த நிலையில தான் தமிழ்நாட்டுடைய அரசியல் லட்சணம் இப்ப இருக்குது. இது மட்டுமா, இவர் புகழ்ந்து தள்ளுறாரு பாருங்க. இவர் புகழ்ந்து தள்ளுறத ஒரு முறை கேளுங்க.
ஒரு வகையில் பார்த்தா திராவிட இயக்க தலைவர்கள் அனைவருமே ஆசிரியர்கள் தான். தமிழ் சமூகத்திற்கு மானமும் அறிவும் ஊட்ட வந்த ஆசிரியர்கள் தான். அதனால்தான் தந்தை பெரியார் அவர்களை இப்பொழுதும் நாம் அறிவாசான் அப்படின்னு கூப்பிடுறோம். அறிவோடு சேர்த்து மானத்தையும் சொல்லி தந்தவர் தந்தை பெரியார் அவர்கள் மட்டும்தான். பள்ளிக்கூடத்தில் நீங்க பாடம் நடத்துறது போலவே தந்தை பெரியார் அவர்கள் பகுத்தறிவு கருத்துக்களை மக்களுக்கு புரிகின்ற மொழியில எடுத்து சொன்னார். அதே போல பேரறிஞர் அண்ணா அவர்கள் பள்ளி ஆசிரியராக தான் தன்னுடைய பொது வாழ்க்கையை தொடங்கினார். கலைஞருடைய முதல் பணியே ஆசிரியர் பணிதான். மாணவநேசன், முரசொலி போன்ற இதழ்களுக்கு ஆசிரியர் தான் தன்னுடைய பொது வாழ்க்கையை துவங்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நீதி கட்சியுடைய தலைவர்கள்ல ஒருவர் பனகலரசர் அவரை பற்றி அவருடைய அந்த ஆசிரியர்கள் எடுத்த பாடமும் பாட புத்தகத்தில் இருந்த கருத்துக்களும் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பொது வாழ்க்கைக்கு வர வச்சது.
கேட்டீங்களா எப்படி புகழறாருன்னு பாருங்க. பாத்தீங்களா?
ஒரு இயக்கத்தை எப்படி வழி நடத்தணும், ஒரு அரசை எப்படி திறம்பட நடத்தணும் அப்படின்னு இந்தியாவுக்கே ஆசிரியராக இருந்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
ஆசிரியர்கள் மேல அவ்வளோ பெரிய அக்கறையா இவங்களுக்கு.
ஆகவே தான் ஆசிரியர்கள் மேல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எப்பொழுதுமே ஒரு தனி அக்கறை உண்டு.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, நம்ம இளவல் தான் பேசுறது.
நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் ஆசிரியருடைய நலன்கள்ல தனி கவனம் செலுத்திட்டு வராங்க.
கேளுங்க கேளுங்க கேளுங்க. தந்தை விட்டு சென்ற வேலையை தனையன் இங்கு தொடங்குகிறார். அந்த துண்டு பேப்பரெல்லாம் உஷாருப்பா, எடுத்து வைங்க. நேற்று அப்பா படிச்ச பேப்பரு இன்னைக்கு பிள்ளை படிச்சு சொல்லிட்டு இருக்காரு. நாளைக்கு பேரப்புள்ள தயாரா இருக்காரு. அந்த பேரப்புள்ள வரும்போது அந்த துண்டு சீட்டு வேணும். அந்த துண்டு சீட்டெல்லாம் எடுத்து வைங்க. தலையெழுத்து தலையெழுத்து, தமிழ்நாட்டு மக்களுடைய தலையெழுத்து. தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்த்து படிச்சதும் இதே துண்டு சீட்டு, அவருடைய புள்ள பார்த்து படிக்கிறதும் இதே துண்டு சீட்டு, நாளைக்கு இவருடைய புள்ள பார்த்து படிக்க போறதும் இதே துண்டு சீட்டு. தமிழ்நாட்டு மக்கள் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியின் முதல் குடி அப்படின்னு நம்ம பெருமையா பேசுறோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியின் முதற்குடி மக்கள் இந்த தமிழ் மக்கள். ஆனா இப்படிப்பட்ட மக்கள் கேவலம் இந்த சாராயத்துக்கு அடிமையான ஒரே காரணத்தினால இப்படிப்பட்டவர்களை எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்திவிட்டு அறிவார்ந்த சமூகம் இங்கு மடமையாக நிற்கிறது. இதெல்லாம் பார்த்தா எவ்வளவு மனவேதனை ஏற்படும்னு பாருங்க. இவர் வந்துட்டு ஒரு அமைச்சருங்க. இவரு ஒரு மேடையில ஒரு மைக்கு முன்னாடி போய் நின்னா பெரியார பத்தி நீங்க பேசுறீங்க, அண்ணாவை பத்தி நீங்க பேசுறீங்க, நீங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே அந்த குப்பையில தான் பிறந்தீங்க, அந்த குப்பையில தான் இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கீங்க, அந்த குப்பையில தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டும் இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு பெரியார பத்தி வாயை திறந்தா உள்ளங்காலில இருந்து உச்சந்தலை வரைக்கும் அவருடைய அத்தனை விஷயங்களை உங்களால பேச முடியணும். அண்ணாவை பத்தி நீங்க வாயை திறந்தா உச்சந்தலை தொடங்கி உள்ளங்கால் வரைக்கும் வாய் திறந்தா சரளமா உங்களால பேச முடியணும். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, முத்தமிழ் அறிஞர் எங்க போய் அந்த முத்தமிழ் அவர் கொண்டு வந்தாருன்னு எனக்கு தெரியல. அந்த முத்தமிழ் அறிஞர் தான் உங்க தாத்தன். உங்க தாத்தனை பத்தி கூட உன்னால முழுமையா ஒரு துண்டு சீட்டை வச்சு பார்க்காம உன்னால சொல்ல முடியல. நீங்க இந்த மண்ணுல அதிகாரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டின் ஆற்றல் மிக்க தமிழ் பேரினம் உங்களுக்கு கீழே அமர்ந்திருப்பதை கண்டாலே நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும். கண்டிப்பாக மக்கள் மனமாற்றம் பெறுவார்கள். ஒரு நாள் புரட்சி நடந்தே தீரும். எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் எல்லாம் இங்கு தரைமட்டமாகி போன வரலாற்றை நாம் பார்க்கிறோம். இது என்ன குப்பமேடு? ஒரு நாளைக்கு ஜேசிபி வச்சு வாரி எடுத்து போடுற காலம் வரும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனல் 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான்.
இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.